யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
தெரியல. பொம்பளை பிள்ளையா உன்னை பெத்ததுக்கு எத்தனையோ நாள் வருத்தப்பட்டிருக்கேன். பொட்டை பிள்ளைய பெற்றிருக்கோமே, கடைசி காலத்துல இதுவும் எங்க நம்மளுக்கு சம்பாரிச்சு கொடுக்க போகுது, நம்மளை பாத்துக்க போகுதுன்னு அப்படிதான் நினைச்சிருக்கேன். ஆனா நீங்க நினைச்சதெல்லாம் தப்புப்பா. நாங்க தான்ப்பா ஆம்பளை பிள்ளைங்களோட மேல நிப்போம். உங்க உசுருக்கு ஒண்ணுனா கூட எங்க வாழ்க்கையே பணைய வச்சு உங்க உசுரை காப்பாத்துவோன்னு ஒரு ஒரு தடவையும் எனக்கு புரிய வைக்கிற மாதிரி என் வாழ்க்கையில ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்க. நான் பார்க்கும்போதெல்லாம் குற்ற உணர்ச்சியா இருக்குமா. இந்த அப்பனுக்காக உன் வாழ்க்கை போயிடுச்சேன்னு நினைக்கும் போது மனசுக்கு வருத்தமா இருக்கு. அதை நினைச்சு நினைச்சு பார்த்து நீயும் ஒரு வாழ்க்கையை தேடிக்க மாட்ற, நீயும் ஒழுங்கா யாருக்கிட்டையும் பேசி சிரிக்க மாட்ற. இன்னும் எவ்வளவு காலம் தான் இப்படியே தனிமையிலே இருக்க போறோமா? இதுக்கு ஒரு முடிவு கிடையாதா? இந்த அப்பனை சரி பண்ணி உட்கார வச்சுட்ட, ஆனா அவன் மனசு பாழா போயிடுச்சேம்மா. அதுக்கு மருந்து எப்ப போட போற?
பா தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்கப்பா. இப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணமா சொல்லுங்கள். நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன். எப்போவுமே நீங்கள் எங்கள் கூட இருக்கணும்ப்பா. உங்களோட சப்போர்ட் வேணும். அப்பா இல்லாமல் ஒரு பிள்ளைங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நினச்சி கூட என்னால் பார்க்க முடியாதுப்பா. உங்களுக்காக இது என்ன, இதுக்கு மேலேயும் செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்ப்பா.
நீ செஞ்சிருவ, எல்லாத்தையும் பார்த்துப்ப, அது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா உன் வாழ்க்கை இப்படியே நிக்குதே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
என் வாழ்க்கை இப்படியே நிற்கணுமா இல்லை தொடர்ந்து ஓடணுமான்னு கடவுள் ஒரு முடிச்சு போட்டு வச்சிருப்பாரு. அவரோட கணக்குப்படி தானே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்கள் வருத்தப்படாமல் இருக்குங்க. திரும்பி உங்கள் உடம்புக்கு எதனாவது வந்துச்சுன்னா அதை தாங்கிறதுக்கு உங்கள் உடம்பு ஒத்துழைப்பு தருமா? எங்களுக்கு நீங்கள் வேணும்ப்பா.
நான் உங்களுக்கு வேற ஆளை மட்டும் இருந்து என்ன பண்ண போறேன்? இந்த அப்பனுக்கு நிம்மதி வேணும் இல்லம்மா. என் பொண்ணு நல்லபடியா இருந்தா தானே அந்த நிம்மதி கிடைக்கும்.
நான் இப்போவும் சொல்கிறேன்ப்பா, கடவுள் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாரு. அதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. விதி இப்படிதானா இப்படியே இருக்கட்டும், இல்லை விதியை மாத்திர வலிமை வேற எந்த சக்திக்காச்சும் இருக்குது அப்படின்னா மாறியே தீரும்பா. நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் வருத்தப்படுறதுனால உங்கள் உடம்பு தான் வீணாகுது.
இந்த அப்பாவுக்காக உன் மனசை மாத்திக்கிட்டு ஒரு வாழ்க்கை அமைச்சுப்பேன்னு சொல்ல மாட்டேன், அப்படிதானே?
அப்பா அதை பற்றி மட்டும் பேசாதீங்கப்பா. என்னோடது முடிஞ்சு போன வாழ்க்கை உங்கள் ஆசைக்கும் அம்மாவோட ஆசைக்கு பாட்டியோட ஆசைக்கு எல்லாரோட ஆசைக்கும் நம்ம கீர்த்தனாவோட கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்ணி பார்ப்போம். அதில் எந்த குறையும் வராதுப்பா, பார்த்துக்கலாம்.
நீ இப்படி நிற்கும் போது இப்ப அவளுக்கு கல்யாணம் பண்றதை பத்தி தான் நாங்க பேசணுமாமா? என்னம்மா பேச்சு பேசுற? உன்னை இந்த நிலைமையில நிப்பாட்டிக்கிட்டு அவளுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி பார்த்தா மட்டும் திருப்தி அடைஞ்சிருவோமா?
அப்பா ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுப்பா. இதை பற்றி பேசி நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், விதியை மாத்திர வலிமை வேற எந்த சக்திக்காச்சும் உண்டு அப்படின்னா விதியை மாற்றியே தீரும். அந்த முடிவு யார் கையில் இருக்குன்னு யாருக்குப்பா தெரியும்?
ஆமா, விதியோட விளையாட்டுல என்ன வச்சு விளையாடி உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிற. நான் போயே சேர்ந்திருக்கலாம். இப்படி ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு, என் பொண்ணை அப்படி பாக்குறதுக்கு, என்ன காப்பாத்துறதுக்கு எதுக்கு உன் வாழ்க்கையை நீ பணையம் வச்ச?
பா தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்கப்பா. நீங்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் மேலே வச்சிருக்கிற பாசத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கைலாம் ஒன்றுமே கிடையாதுப்பா.
என்னவோ போமா, என் பொண்ணு இப்படி நிர்கதியா நிக்கிறத பார்த்து பார்த்து ஒரு ஒரு நாளும் நொந்து போய்கிட்டு இருக்கேன். கையால் ஆவாதவனா நிக்கிறேன். என் பொண்ணு வாழ்க்கை நாசமா போனதுக்கு நான் தான் காரணம்னு நினைச்சு நினைச்சு நொந்து போய்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு தண்டனையை கொடுத்து என்னை உயிரோட வச்சிருக்கிறதுக்கு அந்த கடவுள் என்னை கூப்பிட்டே போயிடலாம்.
நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கனாப்பா நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும்னாப்பா நான் இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கேன். என் தலையெழுத்து அப்படி முடிவாயிடுச்சுப்பா. என்னப்பா பண்ண சொல்கிறீங்க? என்னால் மனசை மாற்றிக்க முடியலப்பா.
அழுவாத சாமி, நீ அழுவறத பாக்குற சக்தி இந்த அப்பனுக்கு கிடையாது. நீ அழுவாத. உன்னை அழுவ வைக்கணுன்றதுக்காக இந்த அப்பன் பேசல. உன் வாழ்க்கை அப்படியாச்சும் மாறிடுமா, இந்த அப்பனுக்காக மாத்திக்க மாட்டியான்னு தான் பேசுறேன்.
அப்பா எனக்கு நீங்கள், அம்மா, பாட்டி, கீர்த்தனா மட்டும் போதும்ப்பா. ப்ளீஸ்ப்பா, என் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை பற்றி பேசாதீங்கப்பா. நான் எது பேசினாலும் உடஞ்சி போக மாட்டேன். இதை பற்றி பேசி அடுத்த முடிவு எடுக்க சொன்னீங்கன்னா மட்டும் என்னால் முடியாதுப்பா.
நீ இப்படி நிர்கதியா நிக்கிறத பார்த்து இந்த அப்பா உசுறு அன்னைக்கே போயிருக்கணும் தானமா தோணுது.
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கப்பா. உங்கள் உயிருக்கு முன்னாடி என் வாழ்க்கையை பணையம் வச்சதுல தப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அதனால நீங்கள் இதை பற்றிலாம் வருத்தப்படாதீங்க. அப்பா இல்லாத ஒரு குடும்பம் நடத்துறதும் கஷ்டம், நடக்கிறதும் கஷ்டம்ப்பா. நீங்கள் எங்களுக்கு ஆளாக வச்சிருக்கணும் போதும்ப்பா. நான் பார்த்துக்கிறேன்ப்பா இந்த குடும்பத்தை. நீங்கள் தெம்பா இருந்து எங்களை வழி நடத்தினா மட்டும் போதும்ப்பா. உங்களுக்காக என் வாழ்க்கையை பணையம் வைக்கிறதில்லப்பா, என்னையே பணையம் வைக்க கூட நான் ரெடியாக தான்ப்பா இருக்கேன். எனக்கு நீங்கள் வேணும்ப்பா.
என் புள்ள இப்படிலாம் பேசுறத கேட்கதான் என் உயிரை காப்பாத்தி வச்சிருக்கிய கடவுளே. என் புள்ளைக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்ட மாட்டியா?
உனதன்பை மனம் ஏங்கி உயிர் தினம் துடிக்குது. விழியோரம் மழை வந்து என்னை தினம் நனைக்குது. உலகில் உறவா நீதான் என இருக்கிறேன். ஒரு நாள் உணர்வாய் என தினம் பொறுக்கிறேன். அப்பா நீ என்னோட அன்பாகி போனால் தெய்வங்கள் வேண்டாமே என் வாழ்வே வீணா. தாயும் நீயே, தந்தை நீயே.
ஏக்கா, மெக்கானிக் வந்துட்டாரா? இன்னும் இல்லையாமா. அந்த தம்பி தான் வரும், நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு கிடக்குறோம். இன்னும் ஆளை காணுமே. அப்படியா? எங்க வீட்டுக்காரர் அப்பவே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்கக்கா, எங்க வீட்டுக்கு வருவான் ஒரு தம்பி, அவனை தான் இங்கேயும் வர சொல்லுச்சு. அப்படியா சரோசா, வந்தா சொல்றேன். அக்கா, உங்க பெரிய பொண்ணு ஆபீஸ் கிளம்பிடுச்சா? கிளம்பிட்டாமா, இப்பதான் கிளம்பி போனா. அவளை அனுப்பி விட்டுட்டு தான் நானும் வெளியே வந்தேன். அக்கா, நீங்க இங்க வந்து ஒரு 2 வருஷம் போல ஆகுமா? ஆமாமா, 2 வருஷம் ஆகுது. மக்க மனுஷால எல்லாம் உங்களுக்கு பக்கத்துல ஒத்து போயிட்டமாக்கா. எங்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்னம்மா 2 வருஷமா ஒண்ணு மண்ணா பழகிட்டு கிடக்குறோம். அப்பெல்லாம் கேட்காத கேள்வி எப்ப கேக்குற? அப்படி இல்லக்கா, நானும் எங்க சொந்தக்கார பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் எங்க வீட்டுக்கு வந்தப்போ உங்க பொண்ணை பார்த்துட்டு கேட்கறான், நீங்க ஏதாவது பொண்ணு தர்ற மாதிரி இருக்கீங்களா, இல்ல பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கீங்களான்னு நானும் உங்கள்கிட்ட பல தடவை கேட்டு பார்த்துட்டேன். நீங்க பொடி கொடுக்கவே மாட்டீங்க. அதனாலதான் கேட்கறேன், எங்க மேலெல்லாம் நம்பிக்கை இருக்கா? எங்கள்கிட்ட எல்லாம் நல்ல விதமா பழகுறீங்களே, இன்னமா எங்க மேல நம்பிக்கை வரலன்னு தான் உங்கள்கிட்ட சந்தேகத்துக்கு கேட்கறேன். ஏன்க்கா ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா? நீ தப்பா எதுவும் பேசலாமா, சரியா தான் பேசுற. எங்களுக்கு ஆசை இருக்குதான் எங்க பெரிய பொண்ணுக்கு ஒரு நல்லபடியா வாழ்க்கை அமையணும்னு. ஆனா அவ அதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு தரமாட்டாளேம்மா.
அக்கா, புள்ள நல்ல இடமா வந்தா ஒத்துழைப்பு கொடுக்கதானக்கா போகுது. நான் சொல்ற பையன் நல்லா வசதியா இருப்பான்க்கா. மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். உங்க பொண்ணை பத்திரமா பார்த்துப்பான். உங்களுக்கும் ஆம்பளை புள்ள இல்லல்லக்கா, ஆம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளையா அவன் பார்த்துப்பாங்க குடும்பத்தை. எம்மா, எங்க பொண்ணு இதுக்கு முன்னாடி பார்த்த வேலை சின்ன வேலை தான். அதுல 40,000 தான் வாங்கிட்டு இருந்தா. இங்க வீட்டு வாடகை, அப்புறம் கரண்ட் பில்லு, மல்லிகை சாமான் அப்படி இப்படின்னு போயிடும். நாங்களும் மிச்ச பிடிப்பு பிடிச்சிதான் எங்க ரெண்டாவது பொண்ணை படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஆனா இப்போ ஒரு கம்பெனிக்கு போறாள்ல, அந்த கம்பெனில மாச சம்பளம் என்ன தெரியுமா? என் பொண்ணுக்கு 1 லட்ச ரூபா தராங்க. என்னக்கா சொல்றீங்க? 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குதா உங்க பொண்ணு? ஆமாமா, 1 லட்ச ரூபா வாங்குறா. ஆனா அவ எல்லாத்தையுமே இந்த குடும்பத்துக்காக தான் செஞ்சுட்டு கிடக்குறா. அவ தேவைக்கு கூட 1 ரூபா எடுத்துக்க மாட்டா. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இந்த குடும்பத்துக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த ஊருக்கு வந்துட்டோம், சொந்த ஊரை காலி பண்ணிட்டு இங்க ஒரு வீடு வாங்கணும், அவ தங்கச்சி படிப்புக்கு செலவு பண்ணணும், அவ தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் சேர்த்து வச்சுட்டு கிடக்குறா. ஏக்கா, நம்பவே முடியலக்கா. அந்த புள்ளைய பார்த்தா அப்படி தெரியவும் இல்லையக்கா. 5,000 10,000 வாங்குற புள்ளையோல எப்படி மினுக்கிக்கிட்டு போகுதுவோ, தலைகால புரியாம தெரியுதுவோ. 1 லட்ச ரூபா வாங்குதுங்கிறீங்க உங்க புள்ள. ஒரு நாள் கூட அந்த புள்ளைகிட்ட நான் ஒரு முகத்துல கூட ஒரு கர்வத்தையோ இல்ல ஒரு தன்னடக்கம் இல்லாத குணத்தையோ பார்த்தது இல்லையக்கா. பொண்ணு எதையுமே வெளியில காட்டிக்க மாட்டா. ஏன் அவ சந்தோஷம் கஷ்டத்தை கூட வெளியில காமிச்சது கிடையாது. அப்படிப்பட்டவ தான். நாங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவே அவ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கா. இப்படி ஒரு புள்ள இந்த காலத்துல இருக்கிறதெல்லாம் அதிசயம்க்கா. நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் இப்படி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு. உண்மையிலே ஆச்சரியமா தான்க்கா இருக்கு. ஆமாம்மா, இப்படி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் தான். ஆனா அவ அவ வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. இந்த குடும்பத்துக்காகவும் அவ தங்கச்சிக்காகவும் தான் ஓடுறாளே தவிர அவ இப்படி வாழணும் அப்படி வாழணும்லாம் யோசிச்சது கிடையாதும்மா. நான் அப்பப்ப ஏதோ சொல்ல வரீங்கக்கா, ஆனா முழுசாதான் சொல்ல மாட்டீங்க. அப்படி என்னதான் உங்க பொண்ணுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கோ எனக்கும் தெரியல. கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு உறுதியா இருக்காமா. அவளுக்கும் கல்யாண வாழ்க்கைக்கும் ஒத்து வராதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டா. ரகசியம்லாம் எதுவும் கிடையாது. அவளுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா கிடையாது. அதனால தான் நாங்களும் வரேன்னு தேடலை. அதுக்கு மேலே பேசினா அவ ஒரு மாதிரி ஆயிடுவா. அதனால அவ சந்தோஷம் அப்படியே போட்டுன்னு விட்டுட்டோம். அவளுக்கா என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு சொல்லட்டும்னு. இப்படியே இருந்தா அவ வாழ்க்கை என்னக்கா ஆவறது? அடுத்து ஒரு பொண்ணு இருக்கால்ல, அவளுக்கும் கல்யாணம் பண்ணணும்ல. அவளுக்கு கல்யாணம் பண்ணதான் சொல்றா, எந்த தடங்களும் சொல்லல. அதுக்கு அவ குறுக்கவும் நிக்கல. சொல்ல போனா அவ தங்கச்சி கல்யாணத்தை தான் அவ தலைமை தாங்கி ஜாம் ஜாம்னு பண்ணணும்னு கூட யோசிச்சுட்டு இருக்கா. இப்படிப்பட்ட புள்ளைய நான் பார்த்ததே இல்லக்கா. இப்படிப்பட்ட புள்ளைக்கு மகராசன் எங்க பிறந்திருக்கானோ தெரியலையே. கடவுளை தான் அவனை கண்ணுல காட்டணும். அதுக்கு தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன பார்க்குற? என்ன பார்க்குற? என்னடா காலையில எழுந்து நம்ம கிட்ட எதுவுமே பேசாம நம்மளே பார்த்துட்டு இருக்கான்னு பார்க்குறியா? எனக்கு உன்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியல. நேத்திலிருந்து எனக்கு உன்கிட்ட பேசவே வரல தெரியுமா? நான் உன்கிட்ட மட்டும்தான் அதிகமாக பேசினேன். ஆனால் இப்போ எனக்கு உன்கிட்ட பேசவே வரல. ஏன் என்னை இப்படி ஊமையாக்கி பார்க்குறேன்? எனக்கு நீ மட்டும் போதும் தானே நான் நினச்சிட்டு இருக்கேன். அப்படி தானே இவ்வளோ நாளாக வாழ்க்கை போயிட்டு இருந்தது. என்னைக்காவது நீ திரும்பி வருவ, அன்னைக்கு நான் மனசார ஏற்றுக்கணும்னு தானே நினச்சிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட வாழ்க்கையில ஏன் விதி இப்போ விளையாட்டை விளையாடிட்டு இருக்கு? எனக்கு புரியல. எனக்கு ஆஃபீஸ் போகவே தோணல தெரியுமா? என்னால் போகவும் முடியல. அதையும் மீறி போகணும்னு மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இதுக்கெல்லாம் நீ எனக்கு என்ன பதில் சொல்ல போற? என் வாழ்க்கையில எப்ப நீ வரப்போற? எப்ப நம்ம சந்தோஷமா வாழ போறோம்? உன்னை நான் கண்டுபிடிச்சா கூட நீ சந்தோஷப்படுவியான்னு தெரியல என்னை பார்த்து. ஏன்னா உன்னை அப்படிப்பட்ட சூழ்நிலையில வேலைக்கு வாங்கியிருக்காங்க. எல்லாம் ஒரு ஜென்ம மாடான்னு கூட என்னை பார்த்து நீ கேள்வி கேட்பேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட விஷயம்தான் உன் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. ஆனால் இது எதுக்குமே நான் காரணம் இல்லை. அது உனக்கு புரியுமா? உனக்கு புரியணும், கண்டிப்பாக புரியணும். அது உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் மேலே எந்த தப்பும் கிடையாது. நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண ஒரு தப்புக்கு நீ எப்படி இருப்ப, உன்னோட கேரக்டர் என்ன, எதுவுமே தெரியாம நீ எனக்கானவ, என்கிட்ட வரணும்னு நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருக்கேன். நான் நேத்தியே என் மனசு தடுமாறுச்சுன்னு எனக்கு இது வரைக்கும் காரணம் புரியல. என் மனசை தடுமாற நான் என்னைக்குமே விட்டது கிடையாது. அதையும் மீறி என் மனசு தடுமாறி இருக்கு. நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஆஃபீஸ்க்கு போய் தான் ஆகணும். ஆனால் ஆஃபீஸ்க்கு போயிட்டு என் சிந்தனை எந்த பக்கமும் செதறாம நீ தான் பார்த்துக்கணும். மனசு அளவுலையும் சரி எப்படியும் சரி உனக்கு நான் துரோகம் பண்ணக்கூடாது. ஏன் என் கண் பார்வையில் கூட உனக்கு நான் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உனக்கு நான் பண்ண பாவத்துக்கு அதுதான் பரிகாரம்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் என் கூட இரு. என் கண் பார்வையை கூட தடுமாற விடாத. என்னடி ரெண்டு பேரும் சிஸ்டத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஊர் கதை பேசிட்டு இருக்கீங்க?
டேய் கார்த்தி, உனக்கே இதெல்லாம் ஓவரா தெரியலையாடா? இன்னைக்கு ஒரு நாள் ஆபீஸ்க்கு சீக்கிரமா வந்துட்டேன், அதுக்காக எல்லாரையும் வேலை பார்க்கலையா வேலை பார்க்கலையான்னு கேட்கறதெல்லாம் நியாயமாடா கார்த்தி?
ஏன்டி வேலை பார்க்கலையான்னு கேட்கறதுல தப்பா?
தப்பு கிடையாது. அதை நீ கேட்கற பத்தியா அதான் தப்பு. டைமுக்கு நீ ஆபீஸ் வந்ததே இன்னைக்கு மட்டும்தான். அதை உன் கேலண்டர்ல நீ நோட் பண்ணி வச்சுக்கோ. அப்படி இருக்கும்போது வேலை பார்க்கலையான்னு எங்களை நீ கேட்க கூடாது, புரியுதா?
சரி அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். ஏன் ஆள் ஏன் சோகமா இருக்கான்?
அதான் அவளை தான் கேட்கணும்.
இவ்வளோ நேரம் கூட உட்காந்துருந்தியே, நீ கேட்கலையா? அதை
எனக்கு அவ சோகமா இருக்கிற மாதிரி தெரியலையே. ஏன்டி பவித்ரா சோகமாவா இருக்கேன்? இல்லடி, சோகமாலாம் இல்ல, நார்மலா தான் இருக்கேன். தோ பாரு, நார்மலா இருக்கேன்னு தான் அவளை சொல்றா. உனக்கு அவ சோகமா இருக்கிற மாதிரி எந்த ஆங்கிள் தெரியுது?
எல்லா ஆங்கிள்லையுமே அவ சோகமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நீலாம் ஒரு ஃப்ரெண்டு இந்த லட்சணத்துல.
Is it உண்மையில அவ சோகமா தான் இருக்கலாம்? ஆமா, உத்து பார்த்தா சோகமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
பவித்ரா, ஏய் பவித்ரா, இங்க பாருடி முட்டைக்கண்ணி.
இப்போ என்னடா உன் பிரச்சனை?
உனக்கு என்னடி பிரச்சனை? அதை சொல்லு, சால்வ் பண்றேன்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, போய் உன் வேலையை பார்க்குறியா?
ஆனா என் முட்டைக்கண்ணி மூஞ்சி இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கலையே.
அதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன்? அவங்கவுங்க ஃபீலிங்ஸை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பேச பாரு. தேவையில்லாம வம்பு வளர்க்காதானே.
இப்போ அப்படி என்ன ஃபீலிங்ஸ் மேம்க்கு?
சொன்னா சரியாக போதா சொல்லு, சொன்னா சரியாக போதா?
ஏய், சரியாக போதா போலையான்றதை பத்திலாம் நான் சொல்லலை. சொன்னா கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பல்ல, அதனால கேட்டேன்.
ஏன்டா தேவையில்லாம காலையிலே வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கேன்?
அவ திட்டுறதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லு? அவ திட்டுறதெல்லாம் ஒரு விஷயமா? எனக்கு அவ சோகமா இருக்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா தெரியுது. அவ சிரிச்சா அவ அடிக்கிறத வாங்க கூட நான் ரெடி தான்.
இப்போ உண்மையிலே நான் அடிக்க தான் போறேன், நீ வாங்க தான் போற பாரேன் இருக்கிற டென்ஷன்ல.
சரி, அடிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த மூஞ்சி சோகமா வச்சுக்கிறதுக்கு முன்னாடி கால் பண்ணி உங்க வீட்டில் பேசு உங்க அம்மா கிட்ட. உங்க அப்பா வந்திருப்பாரு இந்நேரம் வீட்டுக்கு.
இவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருப்பாரா? என்ன சொல்றான் இவன்? எங்க அப்பா வீட்டுக்கு போயிருப்பாரா? என்ன சொல்றான்?
ஆமா, உங்க அப்பா வீட்டுக்கு வரலன்னு தானே சோகமா இருந்தேன். அதான் சொல்றேன், உங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாரு.
உனக்கு எப்படி தெரியும்?
என் பவித்ராவை மட்டுமா நோட் பண்றேன்? என் பவித்ரா ஃபேமிலியும் தான் நோட் பண்றேன். எங்கேயாவது ஐஸ் வச்சு அவங்க அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, அவங்க தம்பிக்காரன் ஒருத்தர் இருக்கானே அவன்கிட்ட, எல்லாருக்கிட்டையும் ஐஸ் வச்சு எப்படியாவது பவித்ராவை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ற மாட்டோமான்னு. அதனால தான் ஃபுல் ஃபோக்கஸ் உன் குடும்பத்து மேலே இருக்கு. அதனால உங்க அப்பா நைட்டு மிஸ்ஸிங்னு தெரியும், காலையில வீட்டுக்கு வந்துட்டாருன்னு எனக்கு தெரியும்.
அப்ப அதான் ஒரு மாதிரியா இருந்தாளா? நம்ம பேசுறதுக்குலாம் ஊ மட்டும் தான் சொன்னா, ரிட்டன் எதுவுமே பேசல. எப்பயுமே படபடன்னு பேசிக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு ஏன் பேசலாம் நம்ம கூட கேட்கல பத்தியா?
நீ யாருடா? என் லைஃப்ல எதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற, இதெல்லாம் பண்ற? எனக்கு புரியல.
என்னடி இன்னும் புரியலங்கிற? உங்க வீட்டுக்கு வர போற மாப்பிள்ள மாமனார் மேல அக்கறையா இருக்க கூடாதா? உனக்கு வர போற புருஷன், அதனால உன் மேல அக்கறையா இருக்க கூடாதா?
ஃபேஸ் ரியாக்ஷன் மாறினா கூட கண்டுபிடிச்சிடுற, எப்படி முடியுது?
எப்படி முடியுதுன்னா because முட்டைக்கண்ணி I love you D.
Sofa, இவன் லவ் தாங்க முடியலம்மா. இவன் கேரக்டரே ஃபர்ஸ்ட் என்னன்னு புரிஞ்சுக்க முடியல. இவ்வளவு நேரம் நம்ம கூட தான் இருந்தா, அவ சோகமா இருக்காளா சந்தோஷமா இருக்காளான்னு கூட கண்டுபிடிக்கல. இவன் எங்கேருந்தே வந்தான், அவளோட சோகத்தை தீர்த்துட்டானே.
முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி வெயிட் பண்ணு. இதுக்காகலாம் மாமா மேல பாசம் வச்சு நம்ம அப்பாவெல்லாம் நோட் பண்ணி சொல்லியிருக்கானேன்னு லவ் சொல்லிடாத. அப்படிலாம் ஒரு லவ்வை திருப்பி நான் உங்ககிட்ட கேட்கல. அப்படியே மாமா மேல லவ் உனக்கு தானா வரணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தாலலாம் லவ் வரக்கூடாது.
உன்கிட்ட லவ் பண்றேன்னு சொன்னனா?
சொல்லலடி, சொல்லிட போறேன்னு தான் முன்னாடி அலர்ட் பண்றேன்.
பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறானா?
நான் மட்டும்தான் உன்னை லவ் பண்ணுவேன். டெய்லி நான் மட்டும்தான் உனக்கு 1000 தடவை I love you சொல்லுவேன். அதில் ஒரு டைம் மிஸ் ஆனால் கூட என்னால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் என் முட்டைக்கண்ணி வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தான் I love you சொல்லணும். அதுவும் அவள் முழு மனசோட என்னை பிடிச்சி போய் சொல்லணும். மாதிரி சின்ன விஷயத்துக்காகலாம் இம்ப்ரெஸ் ஆகி சொல்லக்கூடாது, ஓகேவா?
நீலாம் என்ன கேட்டகரிடா?
எனக்கு தெரியலடி, நானும் ரொம்ப நாளாக ரிசர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ரிசல்ட் தெரிஞ்சா சொல்கிறேன்னா. அப்புறம் எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன். நீங்களும் போய் உங்கள் வேலையை பார்த்தா பாருங்க, இல்லை ஓபி அடிச்சாலும் அடிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பவித்ரா,
சொல்லு எருமை, சொல்லு.
I love you D, I love you D, I love you D முட்டைக்கண்ணி.
ஓய், என்ன இம்ப்ரெஸ் ஆயிட்டியா? எப்பயுமே வரப்ப மூஞ்ச வச்சிருப்பியே, அப்படி வச்சிருந்தா தாண்டி நல்லா இருக்கும். இப்போ நார்மலா வச்சிருக்க, அதனால இது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாவே இல்லடி.
லூசாடா நீ? இல்ல லூசான்னு கேக்குறேன்.
லூசா பைத்தியமா அதெல்லாம் எனக்கு ஆன்சர் தெரியாது. எது உனக்கு பெஸ்ட்டாக தெரியுதோ அதை நீ சூஸ் பண்ணி வச்சுக்கோ. ஆனால் என் முட்டை கண்ணி எனக்கு பிடிக்கும். என் முட்டை கண்ணிக்கிட்ட நான் லவ் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நான் லவ் சொல்லும் போதெல்லாம் என் முட்டை கண்ணி முறைச்சு தான் பார்க்கணும், இப்படி நார்மலாலாம் பார்க்கக்கூடாது.
முறைச்சாதான் உனக்கு பிடிக்கும்னா நான் முறைக்க மாட்டேன். இனிமேல் நார்மலா தான் இருப்பேன்.
அப்போ கிஸ் பண்ணிடுவேன், பரவாயில்லையா?
டேய் டேய் கார்த்தி, எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்குடா, ஏதாவது பண்ணி விட்றாதடா. நான் வேற உக்காந்துருக்கேன். இதுக்கு நீ தான் தூதான்னு என்ன தூக்கிட்டு வாங்கடா வேலையை விட்டு.
கவிதா, அவ்வளோ தைரியம் எனக்கு இருக்குன்னு நம்புறியா என்ன?
சாமி உனக்கு இருக்குடா, எனக்கு நல்லாவே தெரியும், நீ பண்ணாலும் பண்ணுவ.
என்ன பவித்ரா, கவிதாவுக்கு நம்பிக்கை இருக்கான், அப்ப நம்பிக்கையை நம்ம உண்மையாக்கிடலாமா?
மரியாதையை நான் வந்து போடா போரிக்கி. ஆஃபீஸ்ல யாராவது பார்த்தா என்னடா நினைப்பாங்க? அறிவுன்றதே கொஞ்சம் கூட கிடையாதுல்ல.
சோ படி முட்டைக்கண்ணி எப்படியோ திட்டிட்டா. இப்பதான் நாள் நல்லா சூப்பரா போகும். Okay Kavi bye. Pavithra love you D முட்டைக்கண்ணி, பாய்.
பைத்தியம் பைத்தியம்.
Thank you. ஏன் இவனுக்கு லைன் போக மாட்டேது? எங்க போனா? இங்க பாரு, உன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வரவே கூடாது, பார்த்துக்கோ. ஃபோன் வைப்ரேட் ஆகுற மாதிரி இருக்கு. ஹலோ சொல்டா. Hi bro, happy morning. மார்னிங்டா பிரகாஷ். ஆமா சஞ்சய் எங்கடா? காலையிலேருந்து நம்பருக்கு டயல் பண்றான், லைன்கே வர மாட்டான். நீ எங்கேயாவது அனுப்பியிருக்கியா? எனக்கு தெரியாது ப்ரோ. What's happen? Sanjay bro காணோமா? என்ன சொல்றீங்க? டேய் நடிக்காத. ஒன்னும் உன்கிட்ட சொல்லிட்டு போவான், இல்லை என்கிட்ட சொல்லிட்டு போவான். நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியாம அவன் எங்கேயுமே போக மாட்டான். ஒழுங்கா உண்மையை சொல்லு, அவனை எங்க அனுப்பியிருக்கேன்? Bro seriously bro, Sanjay bro எங்கன்னு சீரியஸாக எனக்கு தெரியாது. இப்போ நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் சஞ்சய் ப்ரோ ஆஃபீஸில் இல்லைன்றதே எனக்கு தெரியுது. நீ சொல்லலாம்னு வச்சுக்கோயேன், நான் சஞ்சய் ப்ரோக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கால் கனெக்ட் ஆகல நான் உன்கிட்ட கேட்க வந்திருப்பேன். பிஃபோரா நீ டயல் பண்ணதுனால இப்போ என்கிட்ட நீ வந்து கேட்குற. என்ன ப்ரோ என் மேலே சந்தேகப்படுற? டேய் டேய் இப்பாட்டுனா உன்னை அடிப்பேன். நீங்க ரெண்டு பேரும் எந்தெந்த வேலைக்கு எப்படி திருட்டு மொழியை உருட்டுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் நீ இப்படிலாம் கொஞ்சம் பேச மாட்ட. இப்படிலாம் பேசுற அப்படின்னா நீனும் அவனை சேர்ந்துதான் ஏதோ ஃப்ராட் வேலை பாக்குறீங்க. என்ன வேலைடா பாக்குறீங்க? என்ன வேலை பார்க்க அவனை அனுப்பியிருக்கேன்? போ ப்ரோ, நான் உன் மேலே கோச்சுக்கிட்டேன். உனக்கு என் மேலே வர வர ட்ரஸ்டே இல்லை தெரியுமா? நீ என்ன நம்ப மாட்டேன். காஷ் வேணாண்டா, ஒழுங்கா சொல்லு. ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு, அவன் இருந்தாதான் அது முடிக்க முடியும். அவனை வர சொல்லு இமீடியட்டா சொல்லிட்டேன். ஆம் ப்ரோ, அவர் தவிர ஆஃபீஸில் ஸ்டாஃபே இல்லையா என்ன? நிறைய ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்கள வச்சு பண்ணு. அப்படி என்ன ஒர்க்கு சஞ்சய் ப்ரோ வந்தால் தான் முடியும்னு சொல்கிற அளவுக்கு? டேய் உனக்கு தெரியாததா? நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் சைன் பண்ணியாச்சு தெரியும்ல, அதை பற்றி கிளாரிஃபிகேஷன் எனக்கு வேணும். அதை யார் எக்ஸ்பிளைன் பண்ணுவா? சஞ்சய் தானே அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். டைம் சைட்லேருந்து கால் வந்துட்டு இருக்குடா, எவ்வளோ நாளில் முடிப்பீங்க? ஸோ கரெக்டான டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு. ப்ரோ ஏன் ப்ரோ இப்படி பண்ற? இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஃபினிஷ் பண்ற டைம் இது எல்லாத்தையும் டீம் ஹெட் தானே ப்ரோ டிசைட் பண்ணணும். அவங்கள தானே கூட்டு டிஸ்கஸ் பண்ணணும்.
பிரகாஷ், சஞ்சய் இல்லையா? மீரா கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீ உன் ஒர்க்கை பாரு, நான் வைக்கிறேன். சாரி ப்ரோ, உன்னை கேட்காம ஒன்று டிசைட் பண்ணிட்டேன். என்ன டிசைட் பண்ண? ப்ரோ டீம் ஹெட்டு அந்த ப்ராஜெக்டோட லாஸ்ட்டில் வந்தாங்களே ப்ரோ, அதனால அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்னு நம்ம மானிட்டர் பண்ணோம்ல. ஸோ ஒரு ப்ராஜெக்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டீம் ஹெட் பண்ணும்போது தான் அவங்களுக்கு எவ்வளோ கிளாரிட்டியாக ஒர்க் பண்ண தெரியுதுங்கிறத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஸோ அதனால இது கொஞ்சம் டஃப் ப்ராஜெக்ட் தான், எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் நந்தினி கிட்ட கொடுத்துருக்கேன். So Nandini full and full இந்த ப்ராஜெக்டை பார்க்கட்டும் ப்ரோ. மீராவுக்கு வேறு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டேன். அதனால நீ கேட்குற டீட்டெயிலு டீம் ஹெட்டுக்கு தான் தெரியும். அதனால sorry for the inconvenience bro. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ டீம் ஹெட்டுக்கிட்ட கூப்பிட்டு கேளு. நாளையிலேருந்து இந்த இஷ்யூஸ் வராமல் சஞ்சய் ப்ரோவே உன்னை கோப்ரேட் பண்ணுவார் ப்ரோ. சாரி ப்ரோ, உன்னை கேட்காம அந்த டிசிஷன் எடுத்ததுக்கு. ப்ரோ தப்பு பண்ணிட்டேனா ப்ரோ நான்? டேய், பெரிய வார்த்தைலாம் சொல்லாத. டிசிஷன் எடுக்கிற உரிமைலாம் உனக்கு உண்டு எப்போவுமே. ஸோ அதனால இதுக்கு நீ சாரிலாம் கேட்க தேவையில்ல. டீம் ஹெட்டை வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ண சொல்லு. That's my bro, thank you so much. விதி உன்னையும் என்னையும் விடாது போல ப்ளே பண்ணணும்னு தான் நினைக்குது. பார்க்குறேன் எந்த அளவுக்கு விதியோட விளையாட்டு போகுதுன்னு.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதைகள் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை.
அம்மா, என்னடி உங்க வீட்டுல பிரச்சனை? அவன் ஏதோ உங்க அப்பா வீட்டுக்கு வந்திருப்பாருன்றான். எப்பவும் போலதான் எங்க அப்பா குடிச்சிட்டு எங்கேயோ போயிட்டாரு. எப்பயுமே குடிச்சா வீட்டுக்கு வந்துருவாரு. ஆனா நைட்டு வரவே இல்லை. தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கவும் இல்லை. காலையில வரைக்கும் வீட்டு பக்கமும் வரல. எங்க அம்மா அழுதுட்டே இருந்தாங்க. என்ன பண்றதுனே தெரியல. அதான் அப்செட்டா இருந்தேன். ஆனா அவன் எப்படி கரெக்டா உங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டாருங்கிறான்? அதான் எனக்கும் புரியல. எங்க அம்மாட்ட கேட்டதுக்கு அப்பா காலையில தெளிவா வீட்டுக்கு வந்தாரு, எப்படின்னு தான் தெரியல. எப்படி வந்தீங்கன்னு கேட்டதுக்கு ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கார்த்திக் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கால் பண்ணியா? ம் ஆமா, அதுக்கப்புறம் தான் கால் பண்ணேன். ஆனா அவங்க அப்பா தெளிவா வீட்டுக்கு வந்தாருன்றாங்க. அதுதான் இன்னுமே டவுட்டா இருக்கு. எப்பயுமே போதையில தான் இருப்பாரு, போதையில தான் சுத்திட்டு இருப்பாரு. நைட்டு கூட வீட்டுக்கு வரலனோடனே எங்கேயோ படுத்து தூங்கிட்டாரு. காலையில வருவாரு, அதே மாதிரியே சண்டை போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு தான் நிப்பாருன்னு நினைச்சோம். ஆனா காலையில தெளிவா வந்தாருன்னு எங்க அம்மா சொல்றாங்க. அதான் என்னன்னு புரியல. என்னன்னு புரியலையே. ஈவினிங் வீட்டுக்கு போய் ஒரு என்கொயரியை போடு, என்னன்னு தெரிஞ்சிடும். அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமா பவித்ரா, டீம் ஹெட் ஏண்டி சோகமாவே நிக்கிறாங்க காலையிலேருந்து? பிளேஸ்ல இருந்த மாதிரியும் தெரியல. எனக்கும் அதான் என்னன்னு புரியல. அவங்க ஏதோ யோசிச்சுட்டே தான் இருக்காங்க. யாருக்கிட்டையும் பேசவும் மாட்டாங்க, மிங்கிளும் ஆக மாட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு தான் எனக்கும் புரியல. ஒருவேளை லவ் ஃபெயிலியரா இருக்குமோடி. கறி வாய மூட்ரி. மேம் மேம் சொல்லுங்கம்மா, ஏதாவது டவுட்டா? மேம் எனி டைம் ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்களா? ரிலாக்ஸாகவே இருக்க மாட்டீங்களா? நாங்களாம் அந்த சீட்டை விட்டு எழுந்தாலே என்ன ஒர்க் பண்ணோன்றதே மறந்துடுவோம். நீங்கள் என்னடானா இங்கே கேஃபிடேரியா வரைக்கும் வந்து கூட இன்னும் ப்ராஜெக்ட் நினப்பில் இருக்கீங்க. ஏன் மேம் டவுட் கேட்கறதுக்கா மேம் இது வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம்?
இல்லைம்மா, வேறு எதுவும் யோசிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு நீங்கள் கூப்பிட்ட உடனே சரி ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக தான் ஏதோ டவுட் கேட்குறீங்களோ நினச்சி அப்படி கேட்டுட்டேன். வேற ஒன்றும் இல்லை.
மேம், இப்போ புது ப்ராஜெக்ட் அலோகேட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுவும் நம்ம தான் பண்ணுறோமா?
ஆமாம்மா, நான் ஆஃபீஸ்க்கு ஜாயின் பண்ணோன்னே இதான் புது ப்ராஜெக்ட். லாஸ்ட் ப்ராஜெக்ட் எண்டிங்கில் தானே முடித்தேன். அதனால இந்த ப்ராஜெக்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை தான் பண்ண சொல்லியிருக்காங்க. சேம் நம்ம டீம் தான்.
ஓகே ஓகே மேம், அதான் டென்ஷனாக இருக்கீங்களா?
இல்லைம்மா, இது எம்டி கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவங்க தம்பி கால் பண்ணி சொன்னார். அதான் எப்படி போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல.
எம்டி கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னாங்களா? யார் அவங்க தம்பியா மேம் கால் பண்ணாங்க உங்களுக்கு?
ஆமாம், அவங்க தம்பி தான் கால் பண்ணாரு. என்னை அப்பாயிண்ட் பண்ணது கூட அவர் தான்.
ஆமாம் மேம், எங்களெல்லாம் கூட அப்பாயிண்ட் பண்ணது அவர் தான் சொன்னாங்க. எங்கள் ரெஸ்யூம்லாம் எடுத்து பர்சனலாக கால் பண்ணி அப்பாயிண்ட் பண்ண சொன்னதும் அவர் தானே சொன்னாங்க. ஆனால் இன்டர்வியூ என்னவோ எங்களை மீரா மேம் தான் எடுத்தாங்க. ஃபைனல் டிசிஷன் வந்து ரோஹித் சார் எடுத்தார். அவர் யாருன்னு தான் மேம் தெரியல. ஆனால் ஆஃபீஸில் முக்கியமான இருக்கிற எல்லா டிசிஷனுமே அவர் தான் எடுக்கிறாரு.
இது வரைக்கும் உங்களுக்கு அவர் யாருன்னு தெரியாதா? நீங்கள் பார்த்தது இல்லையா? மகாபிரபு யாருன்னு தான் மேம் தேடிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக எங்கள் கண்ணிலே சிக்க மாட்றாப்ல. ஆஃபீஸ்க்கு வந்ததும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஆஃபீஸோட எல்லா டிசிஷனும் அவர் தான் எடுத்துட்டு இருக்காரு. மகாபிரபுவை பார்த்தா நீங்களாச்சும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க மேம். அட்லீஸ்ட் ஃபோட்டோ வச்சிருந்தா வச்சு கொஞ்சம் காட்டுங்க, தொட்டு கும்பிட்டுக்கிறோம்.
ம், நானும் பார்த்ததில்லம்மா, பார்த்தா உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்டர்வியூ ஃபுல்லாக ஃபோன்லேயே தான் உங்களை பண்ணாங்களா?
ம், ஆமாம்மா, ஃபோன்லேயே தான் பண்ணாங்க.
எங்களையும் ஃபோன்லேயே தான் மேம் இன்டர்வியூ பண்ணார். அதுக்கப்புறம் தான் ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க. ஆஃபீஸ்க்கு வந்தோம். செலெக்ஷன் ப்ராசஸும் ஒன் டேல முடிச்சிட்டாங்க.
அப்படியா? சரி, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? என்ன விஷயம் மேம்? கேளுங்க, தெரிஞ்சா சொல்கிறோம். ஆமாம், உங்கள் எம்டி எப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டா? மேம் சீரியஸாக எங்களுக்கு அவரோட கேரக்டரே தெரியாது மேம். இப்போ சொன்னோம்ல மகாபிரபு, அவர் ஆஃபீஸ் பக்கமே வந்தது கிடையாது. அதனால நாங்கள் பார்த்ததும் கிடையாது. பெருசாக அவர் எங்ககிட்ட பேசுனதும் இல்லை. அதே மாதிரி இப்போ உள்ள இருக்கிற எம்டி அவர் வந்துமே நாங்கள் அவரை பார்த்தது கிடையாது, அவர்கிட்ட பேசுனது கிடையாது. ஆனால் ஆஃபீஸ்க்கு டெய்லி வந்துக்கிட்டு தான் இருக்காரு. மற்றபடி அவர் ஆஃபீஸ்க்கு வெளியிலையோ இல்லை ஆஃபீஸ் உள்ளே என்டர் ஆகும்போதோ நாங்கள் அவரை அவ்வளோவா பார்த்ததும் கிடையாது.
அவர் எப்பயுமே ஒரு விஷயம் பண்ணுவார் மேம். நம்ம ஒர்க் பண்ணுறது எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணிட்டு தான் இருப்பார். நம்ம ஒர்க் பெஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக கூட்டு பாராட்டுவார். அவர் சொல்கிற விஷயம் அதுதான். நீங்கள் என்னை தேடிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஒர்க் பெஸ்ட்டாக இருந்தால் நானே உங்களை தேடி வருவேன். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் தான் உருவாக்கணும், உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவார்.
ஆனால் மேம் எங்களுக்கு ஒன்று புரியல. இதுக்கு முன்னாடி இருந்த கோபு சார் டீம் ஹெட்டாக இருந்தார். ஆனால் அவர் போய் பெருசாக சார் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் பார்த்தது கிடையாது. ஆனால் மீரா மேம் போய் ப்ராஜெக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்கள தவிர வேற யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தது கிடையாது. வேற அதர் டீம்ல இருக்கிறவங்களாம் போறாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது மேம். ஆனால் இப்போ நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, அதனால உங்க ஒர்க் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு கூட வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் தான் லாஸ்ட் ப்ராஜெக்டே சூப்பராக பண்ணீங்களே மேம். அப்படி இருக்கும்போது இந்த ப்ராஜெக்ட் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்களா? நானும் அதை தான் கேட்டேன். ஏன்னா எனக்கும் மேலே மீரா மேம் இருக்காங்களா, அவங்க ப்ராஜெக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் பர்சனலாக பார்க்க போறீங்க, அதனால இதுக்கப்புறம் எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நீங்கள் தான் டேரக்டாக அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. சூப்பர் மேம், நல்ல விஷயம் தானே. நீங்கள் பண்ணுங்க மேம், செம்மையாக பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது எம்டி கிட்ட டைரக்ட் கான்வர்சேஷன் நல்லது தான் மேம். நல்லது தான், பட் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கேன். சரி ஓகே, நான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். All the best ma'am.
All the best ma'am.
தேங்க்ஸ்மா.
I come in, sir?
Yes, come in.
மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து சேரும் மாயம் என்ன? என்னவோ செய்கிறாய் நீ, என் ஆயுள் எல்லைகள் போலாகிறாய்.
Can I explain the project, sir?
காந்தமா என்னை.
Yeah, sure. Sit down.
இல்லை சார், நான் லேப் அப்படியே டேபிளில் வச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் sir.
No formalities. Sit down.
Okay sir. Sir, I have 2 minutes time.
Yeah, take your own time, but clarification must and clear explanation must, okay?
Sure sir. எப்பவுமே போல்டாக இருக்கிற நம்ம இவரை பார்த்தா ஏன் சைலண்ட் ஆயிடுறோம்? ஏன் இப்படி ஒரு உணர்வு வருதுன்னு புரிஞ்சிக்கவே முடியல.
யாரு நீ? எனக்கு புரியவே இல்லை. ஆனால் என் லைஃப்பில் ஏதோ பண்ணுற. ஃபேஸ் டு ஃபேஸ் உன்னை என்னால் பார்க்கவே முடியல.
ஃபேஸ் டு ஃபேஸ் இவரை பார்க்கவே முடியல. Sir, I will explain now.
Yeah, go ahead. யாருடி நீ? என் மனசுக்குள்ளே போய் ஏதோ பண்ணுற, நீ ஏதோ சொல்கிற, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக ஏறல தெரியுமா? ஒர்க்கில் அவ்வளோ கான்சென்ட்ரேட்டோட இருக்கிறவனா, ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒன்றை பார்த்து உடஞ்சு போய் நிற்கிறேன்டி.
நம்மள அவர் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதே, நம்மளையே பார்த்துட்ருக்காரு. I will explain the project, sir. That project in many ways to organize in the company.
கண்களிலே பௌத்தம் பார்த்தேன், கன்னத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மட்டும் கொலைகள் செய்ய பார்க்கிறேன். பற்களிலும் கருணை பார்த்தேன், பாதங்களில் தெய்வம் பார்த்தேன், புன்னகையோ உயிரை தின்ன பார்க்கிறேன். புயல் என்று நினைத்தேன் என்னை, புயல் கட்டும் கயிறாய் வந்தாள். மலை என்று நினைத்தேன் என்னை, மல்லிகையால் மலையை சாய்த்தாள். நெற்றி பொட்டில் என்னை உருட்டி வைத்தாளே. பிரம்மா பிரம்மா, இது தகுமா, இது தகுமா, ஐயோ இது வரமா சாபமா?